Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 13ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோங்க. ஸோ இன்னைக்கு தலைப்போட வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன். ஆமாங்க. ஸோ நம்ம ஒரு காரியம் விசுவாசித்தோம் அப்படின்னா நம்ம இயேசுவை விசுவாசிக்கிறதுனால கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடி வருங்க. ஸோ சில நேரத்தில் அது ஏன் நம்மளுக்கு நடக்க மாட்டுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த நாட்களில் இயேசு செய்த அற்புதம், மனுஷனாக வந்து இயேசு செய்த அற்புதங்களை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, இயேசுவால் மனுஷனாக இருந்து இந்த காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னா இயேசுவை விசுவாசிக்கிறவங்களும் இந்த காரியங்களை எல்லாம் சாதிக்க முடியும். அற்புதங்கள் நம்ம மூலமாக நடக்கும், நாம் அற்புதம் செய்வோம். ஸோ அதுக்காக தான் இந்த சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இயேசு மனுஷனாக வந்து இந்த உலகத்தில் செய்த அற்புதங்கள்ல ஆறாவது அற்புதம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இயேசு பேதுருவோட மாமியை குணமாக்கின பின்னாடி அன்னைக்கு சாயங்காலம் என்னாச்சு அப்படின்னா, இது அற்புதங்களையெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே அநேகர் விசுவாசிச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த அநேகர் யார் யாரை கொண்டு வராங்க இயேசுவின் இடத்துல அப்படின்னா, பல நாள் வியாதிப்பட்ட மனுஷர்களை கொண்டு வராங்க, பிணியாளிகளை கொண்டு வராங்க, குஷ்டரோகிகளை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அசுத்தாவி பிடித்த மனுஷர்கள் எல்லாரையுமே இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. ஸோ அவங்களோட விசுவாசம், திரளான ஜனங்களோட விசுவாசம் எப்படி இருக்கு அப்படின்னா, இயேசு கண்டிப்பாக இவர்களை குணமாக்குவார் அப்படின்னு நிறைய பேர் திரளான ஜனங்கள் வந்து அங்கே இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. ஸோ ஒவ்வொருவரும் சுகம் பெற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி சுகம் பெற்றுக்கொள்கிறாங்க அப்படின்றத மூன்று சுவிசேஷத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மத்தேயு எழுதின சுவிசேஷம், மார்க், அப்புறம் லூக்காலும் எழுதியிருக்காங்க. மத்தேயுல நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா 8ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனத்தில், மார்க்கில் 1ஆம் அதிகாரம் 32 முதல் 34 வரைக்கும், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 40 41ஆம் வசனத்தில் வந்து இந்த காரியங்களை பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயேசு சாயங்கால வேளையில அநேகரை சொஸ்தப்படுத்தினார், குணமாக்கினார். ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சாயங்காலம் ஆன போது அநேகர் இயேசுவின் இடத்துல நிறைய பேர் குணப்படணும், வியாதிப்பட்டவங்க எல்லாரையும் கொண்டு வந்து இது பண்ணாங்க. ஸோ எப்படிப்பட்டவர்களை அநேகர் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஸோ வியாதியஸ்தர்கள், பிணியாளிகள், அசுத்த ஆவி பிடித்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் வியாதியினால வருத்தப்பட்டு இருக்கிறவங்க. ஸோ வருத்தப்பட்டு இருக்கிறவங்களையும் அவங்க கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா அந்த வியாதி அநேக நாட்களாக அவங்கள வருத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட மனுஷர்கள் எல்லாரையுமே இங்கே இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. இயேசு எப்படி அவங்களை குணப்படுத்தினாங்க? ஸோ மூன்று இடத்துலையுமே மூன்று விதமாக பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. ஃபர்ஸ்ட் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனத்துல எப்படி பிசாசுகளை துரத்துனார் அப்படின்னா தமது வார்த்தையினால. ஸோ இங்க மத்தேயு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வார்த்தையினால இயேசு அங்கே இருக்கிறவங்கள சொஸ்தப்படுத்தினார், பிசாசுகளை துரத்தினார் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்மளும் நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை, அதாவது வசனத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கணும், வசனத்தை சொல்லி நம்ம பிசாசுகளை துரத்தணுங்க. ஸோ அந்த அதிகாரத்தை ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா அவருடைய வார்த்தையினால நம்ம எல்லா காரியத்தையுமே செய்யறோம். நம்ம விசுவாசிக்கிறோமா? நம்மளுக்கு விசுவாசிக்கிற காரியம் கைகூடி வரணுமா? ஸோ கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். ஸோ வசனம் இல்லாமல் நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்காருங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் வசனத்தை சொல்லி அந்த வசனத்தை அறிக்கையிட்டு நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம நினைச்ச காரியம் கைகூடி வரும். ஸோ இரண்டாவது எப்படி துரத்துறாங்க அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல கரெக்டாக குறிப்பிடப்படலை. ஆனால் யாரெல்லாம் அவர் வந்து குணப்படுத்தினார்னா பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டு இருக்கிறவங்க. ஸோ உபத்திரவப்பட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கே கர்த்தர் வந்து என்ன பண்ணார்னா உதவி பண்ணார், குணமாக்கினார், பிசாசுகளை துரத்தினாருங்க. மூன்றாவது லூக்கா சுவிசேஷத்துல அழகா குறிப்பிடப்பட்டிருக்கும். அவர் எப்படி துரத்தினார் அப்படின்னா தம்முடைய கைகளை வைத்து பிசாசுகளை துரத்தினாராம், தம்முடைய கைகளை வைத்து வியாதியஸ்தர்களை குணப்படுத்தினாராம். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கை, நம்ம அதுக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். ஏசப்பா இது சுகமளிக்கிற கரங்களா இது மாறணும் ஏசப்பா அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். நம்ம கரங்களை தூக்கி நம்ம வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம கேட்கணும், ஏசப்பா இந்த கரம் உம்முடைய கரங்களா இருக்கணும், இந்த கரங்களை வைத்து நான் குணமாக்கணும் மற்றவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணுங்க. ஏன் நம்மளுக்கே முடியலையா? நம்மளுடைய கரங்களை வச்சு ஏசப்பா இது உம்முடைய கரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பா விடுதலை படுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஏசப்பாட்ட இதை கேட்கணும், ஏசப்பா எனக்கு சுகமளிக்கிற வரங்களை தாங்க. ஏன் அப்படின்னா ஏசப்பா என்ன சொல்றாரு, என்ன விசுவாசிக்கிறவங்க என்னை காட்டும் 2 மடங்கு வந்து அதிகமா செய்வாங்க, இதிலும் அதிகமா செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் குணப்படுத்தினார் அப்படின்னா நம்மளும் மற்றவர்களை குணப்படுத்த முடியும். ஸோ கரங்களுக்காக நம்ம எப்பொழுதுமே ஜெபம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இயேசுவினுடைய கரம் நம்ம மேல இருக்கும்போது நம்மளுக்கு வியாதி வராதுங்க, பிசாசுகள் அண்டாது. ஸோ எப்போதுமே ஏசப்பாட்ட நம்ம ஜெபம் பண்ண வேண்டிய காரியம், ஏசப்பா உம்முடைய கரம் என் மேல இருக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏன்னா அவருடைய கரம் நம்மளுக்கு பலத்த பாதுகாப்பாக இருக்குங்க. ஸோ இந்த 3 விதமான ஏசப்பா வந்து துரத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் இந்த இதுல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல சொல்லியிருப்பாங்க, தம்முடைய பலவீனங்களை தாமே ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய பலவீனங்களை கர்த்தர் வந்து ஏற்றுக்கொண்டாருங்க. ஸோ இதுதான் உண்மை. அந்த பலவீனங்கள் வியாதியஸ்தர்களை எல்லாம் குணமாக்கினாங்கல்ல, அந்த பலவீனங்களை எல்லாம் ஏசப்பா ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது முன்னாடியே தீர்க்க தரிசனமா ஏசாயாவால உரைக்கப்பட்டது. இந்த காரியம் நிறைவேறணும். அதனாலதான் இயேசு நம்மளுடைய பலவீனங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. ஸோ பலவீனம் நம்மளுக்குரியது இல்லை, அது ஏற்கனவே ஏசப்பா ஏற்றுக்கொண்டாரு. இதை நம்ம அறிக்கை செய்யணும். பலவீனப்படுத்துகிற ஆவி நம்மளை பலவீனப்படுத்துச்சுன்னா நம்ம அதுட்ட வார்த்தையினால அறிக்கையிடணும். என்ன அப்படின்னா, என் பலவீனங்களை எல்லாம் இயேசு சுமந்து தீர்த்துட்டார், அதனால நான் பலவீனப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிக்கை செய்யணுங்க. அப்படி அறிக்கை செய்யும் போது கண்டிப்பாக நம் பலவீனங்கள் எதுவும் நம்மளிடத்துல வராது. ஸோ இதுல இருந்து இன்னொன்று நம்ம கற்றுக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசனம் நிறைவேறப்பட்டது. அதே போலதான் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு உண்டான திட்டத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரியம் நம்ம பார்க்கலாம். முடிவுல எப்படி துரத்துனார் அப்படின்னா, பிசாசு இயேசுவை யார் என்று அறிந்திருக்கிறது அப்படின்னு நம்ம முன்னாடி அற்புதம் பார்த்தோம் இல்லையா, அதுல நம்ம பார்க்குறோம். இங்கேயும் ஒவ்வொரு பிசாசையும் அவர் துரத்தும் போது அந்த பிசாசு என்ன பண்ணுது அப்படின்னா, இயேசு இன்னார் என்று அறிந்ததுனால அது சத்தமிடுதா, நீ தேவனுடைய கிறிஸ்து, நீ தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிசாசுகளும் சத்தமிட்டு சொல்லுது. அப்படி சத்தமிட்டு சொன்னா அதுக்கு இடம் கொடுத்துச்சு அப்படின்னா கர்த்தருடைய திட்டம் நிறைவேறாம போயிருங்க. ஸோ அதனால தான் இயேசு என்ன பண்றாரு, அந்த பிசாசு பேசுறதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை, அதை அதட்டிட்டு அதை துரத்துறாருங்க. அதுவும் நீ தேவனுடைய கிறிஸ்து என்று அப்படி சொல்லிட்டு ஓடி போயிருது. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, பிசாசு பேசுறதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பிசாசு தந்திரமானவன். ஸோ அவன் வந்து உண்மையை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குழப்பி விட்டுருவான். ஸோ நம்மளுக்குரிய திட்டத்தை நிறைவேறாதபடிக்கு அவன் செய்யறதுனால நம்ம அவனுடைய பேச்சுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிசாசு பேசுறதுக்கு இடம் கொடுத்துட்டு புலம்புவாங்க, பிசாசு அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, அவன் பேசுறதுக்கு இடமே கொடுக்க கூடாது. ஏன் அப்படின்னா இயேசுவை குறித்து சொன்னது உண்மைதான், நீர் தேவனுடைய கிறிஸ்துன்னு, இது உண்மையான காரியம் தானே, இதுல ஏன் வந்து இயேசப்பா பேச விடலை அப்படின்னா, அந்த நேரத்துல தேவனுடைய கிறிஸ்துன்னு பிசாசு வெளிப்படுத்தினா அங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இவர் கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு எதிராக பல பேர் வந்து கூட்டம் கூடிடுவாங்க. ஸோ கர்த்தருடைய திட்டம் வந்து ஆரம்பத்தில் நிப்பாட்டி போயிடும். ஸோ கர்த்தருடைய திட்டம் என்ன, இருக்கிற வரைக்கும் முதல்ல அற்புதங்களின் மூலமா ஜனங்களை சந்திக்கப்படணும். இப்படி பிசாசு உண்மை பேசிட்டா நிறைய அற்புதங்கள் வெளியரங்கமா செய்ய முடியாதுங்க. அதனால தான் அங்க வந்து பிசாசு தந்திரமா உண்மையை பேசுற மாதிரி பேசுது. ஆனா இயேசு அந்த இடத்துல இடம் கொடுக்கவே இல்லைங்க பிசாசு பேசுறதுக்கு. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா கர்த்தருடைய திட்டம் நிறைவேறாதுங்க. ஸோ இந்த காரியங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இதுல வந்து நம்மளுக்கு அநேகரோட விசுவாசம் விருத்தி ஆச்சுங்க. ஸோ அப்படி விசுவாசம் விருத்தி ஆகி எல்லா ஜனங்களுக்கும் இயேசு யார் என்றும் இயேசு செய்த அற்புதங்கள் என்னென்னு பரவுச்சு. ஸோ இந்த காரியம் தாங்க இன்னைக்கு. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? முதலாவது நம்ம வார்த்தையை சொல்லி அறிக்கையிட்டு நம்ம ஜெபம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம வார்த்தையை கொண்டு நம்ம பிசாசுகளை துரத்தணும். ஸோ இரண்டாவது காரியம், நம்மளுடைய கரத்தை வச்சு நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்மளுக்கு விடுதலையாக்கப்படும் சுகமளிக்கும் வரத்தை நம்ம ஏசப்பாட்ட கேட்கணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய திட்டங்கள் நிறைவேறும். அது எப்போ அப்படின்னா, நம்ம இயேசுவை விசுவாசித்ததன் மூலமாக விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஸோ நம்மளுக்கு காரியங்கள் கைகூடி வரும், கர்த்தருடைய திட்டமும் நிறைவேறுங்க. ஸோ இரண்டாவது காரியம், நம்மளுடைய பலவீனங்களை ஏசப்பா ஏற்றுக்கொண்டார். அதனால பலவீனப்படுத்துகிற ஆவியை நம்ம துரத்தணும், பலவீனத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மூன்றாவது காரியம், பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பிசாசோட நம்ம பேச்சுவார்த்தை வைக்கவே கூடாது. அதற்கு எதிர்த்து நிற்கணும். அதை துரத்துறதற்கு நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தணுங்க. ஸோ இந்த மூன்று காரியமும் நம்ம விசுவாசத்தின் மூலமாக நடக்கும். ஸோ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், நம்மளுடைய காரியங்கள் கைகூடி வரும். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஏசப்பா ஆவியானவரே அப்பா, நீர் எங்களோட பேசின ஆவியானவரே இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டேடி ஆவியானவரே அப்பா, இந்த காரியங்களை ஆம் என்றும் ஆமேன் என்றும் செய்து முடிக்க போற உங்களுடைய கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இப்பொழுது யார் யார் இருதயத்தில் என்னென்ன நினைக்கிறாங்களோ தகப்பனே, அது காரியங்கள் கைகூடி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் உங்களுடைய பொறுப்புள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்களே ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.